ஆம்பாருக்கு தேவையான பொருளை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், சோம்பு, ஜீரகம்.
ஆம்பாருக்கா சாம்பாருக்கா? நீ போய் அரைச்சிட்டு வாங்க போங்க.
ஆம்பாருக்கு
ஐயா கிடக்கிறாருப்பா, நடக்க முடியல.
ஐயாவுக்கு நடக்க முடியலையா? ஆண்டி ஐயாவுக்கு ஒன்று சாப்பாடு கொடுத்துவிடு. ஒரு பாட்டி வராங்க, கொடுத்துடுங்க.
நல்லா இருக்கணும், நல்லா வணங்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைகோஸ் பொரியல், கேசரி, தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த திரு ஆண்டி. அவங்களுக்கு தான் வந்து 10வது திதி. இந்த திதிக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. திரு ஆண்டியோட ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் மற்றும் அன்னதானம் கொடுப்பவர்கள் மனைவி லட்சுமி, மகன் புஷ்பநாதன், பேரப்பிள்ளைகள் அரவிந்த், சமிதா, ஸ்ரீனிகா இவங்கெல்லாம் சேர்ந்து தான் அன்னதானம் பண்றாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் திரு ஆண்டி அவங்களோட ஆத்மா சாந்தி அடையும் நாங்கள் எல்லாருமே
கடவுளை வேண்டிக்கிறோம்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி புஷ்பநாதன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலி சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆண்டி அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
இன்னைக்கு அன்னதானம் கொடுக்குற லட்சுமி புஷ்பநாதன் குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் நல்லா இருக்கணும். ஆண்டி தம்பியோட ஆத்மா சாந்தி அடையட்டும்.
வாங்க, சாம்பாருக்கு தேவையான காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். என்ன நீ உலைய போடுனா நான் காயெல்லாம் வெட்டுறேன்.
இப்போ காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம்.
என்ன தக்காளி வெட்டுங்கண்ணா ஃபஸ்ட்டு.
இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உலை கொதிச்சிக்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் துவரம் பருப்பு போடுறதுக்கு வந்து தண்ணி சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சாம்பாருக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு பருப்பு தக்காளி ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
சாப்பாட்டுக்கு அரிசி கழுவிட்டு வந்துடலாம்.
அண்ணே என்ன சாதம்?
சாப்பாடு.
ஆ
உலகாய் வெள்ளை சாப்பாடு தான் தம்பி.
சாம்பார் சாதம் இல்லையா?
இல்லை, வெள்ளை சாப்பாடு.
சரி.
உலக கடந்து நல்லா கொதிக்குது.
இப்போ அரிசி போட்டுடலாம். பருப்பு தக்காளி அரை வேக்காடு வந்துட்டு இப்போ வெங்காயமும் பூண்டு சேர்த்துக்கலாம்.
என்ன வெங்காயம்ண்ணா?
சின்ன வெங்காயம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
முட்டைகோஸ் கட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
அண்ணே என்ன பண்ணுறீங்க?
புளி கரைசல் தம்பி சாம்பாருக்கு.
சாம்பாருக்கு ரசத்துக்கா?
இல்லை, சாம்பாருக்கு.
பருப்பு தக்காளி அரை வேக்காடு வந்துட்டு காயெல்லாம் சேர்த்துக்கலாம்.
எப்படி இருக்கு?
பார்க்கறதுக்கு பட்டைய கலப்புது தம்பி, வேற லெவல்.
லெவலு தான்.
ஆமாம், லெவலு தான், லெவலு லெவல்.
முட்டைகோஸ் பொரியலுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். இது கூட கடலப்பருப்பு சேர்த்துக்கலாம்.
கூட கருவேப்பிலையும் பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம்.
இது கூட வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
காய் பருப்பெல்லாம் ஒரு முக்கால் வெக்காடு வந்துடுச்சு சாம்பாருக்கு. இப்போ லாஸ்ட்டாக புளி தண்ணி சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு பொரியலுக்கு வந்து எல்லாம் நல்லா வதக்கிடுச்சு. அது கூட முட்டைக்கோசு கட் பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ
சாம்பாருக்கு தேவையான பொருளை போய் அரைச்சிட்டு வந்துடுறேன். தேங்காய், சோம்பு, ஜீரகம். சாம்பாருக்கு போய் அரைச்சிட்டு வந்துடுறேன்.
என்ன ஆம்பாருக்கா சாம்பாருக்கா? நீ போய் அரைச்சிட்டு வாங்க போங்க.
ஆம்பாருக்கு
சாம்பாருக்கு காயெல்லாம் முக்கால் வெக்காடு வந்துருச்சு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்புத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், இது எல்லாம் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். முட்டைக்கோசு பொரியலுக்கு வந்து முட்டைக்கோசு வந்து முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து தேங்காய் திருவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு பொரியலுக்கு வந்து ரொம்ப குழைவாக வந்துடக்கூடாது, ஒரு முக்கால் வேக்காடு தான் வேகணும். அப்போ தான் கொஞ்சம் திங்கிறதுக்கு நல்லா டேஸ்ட்டாக சுவையாக இருக்கும் பார்க்குறதுக்கு.
சாம்பாருக்கு வந்து மசாலாவோட பச்சை வாசனை போச்சு. அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம். இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
ஏ வாங்க இங்கே. எங்க பச்சை மிளகா போடவே இல்லை? பச்சை மிளகா ஆனந்தி எப்படி?
இல்லை
இல்லை, பச்சை மிளகா போட்டேனே,
ஆ
போட்டாச்சு போட்டாச்சு.
வீடியோவில் காமிக்கல, அது
வீடியோவில் காமிக்கல இல்லையா?
வீடியோல காமிக்கல தம்பி.
ஏன் காமிக்கல?
திரும்ப சொல்ல சொல்லுவீங்கன்னு பயந்துட்டு போயிட்டாங்க.
இல்லை இல்லை, கேட்டேன், சரி போங்க நின்னாவோ.
ஆ
சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இப்போ அப்புறம் அதெல்லாம் போட்டவொன்னே என்ன வாசமாக இருக்குது சாம்பார். ஆனந்தி, இதெல்லாம் கலந்தவொன்னே ஆமாம் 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 ஆமாம், ஜம்முன்னு இருக்குது பார்க்குறதுக்கு.
தாளிக்காமலே சாப்பிடலாம் மட்டும் இருக்குங்க. அந்த அளவுக்கு வாசம் கும்முன்னு இருக்குங்க.
சூப்பரான சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
கேசரிக்கு நல்லா தண்ணி கொதிச்சுட்டு ரவா சேர்த்துக்கலாம்.
சொல்லு கொஞ்சம் கொஞ்சமாக கட்டி போடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி கிண்டிக்கலாம். வாயை மூடிக்கிட்டு நின்று நல்லா கை வேகமாக ஏற்றி விட்டு தண்ணி அதில் வெளியே போகிற மாதிரி.
ஆமாம், ஜீனி சேர்த்துக்கலாம் கேசரிக்கு.
எல்லாம் கலந்து விட்டுக்கலாம்.
ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம்.
சாம்பார் தாளிக்கிறதுக்கு என்ன நல்லா சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துக்கலாம்.
இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சாம்பார் கூட தாளிப்பை சேர்த்துக்கலாம்.
பால் போல் வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது.
சூப்பரான சாம்பார் ரெடியா இருக்கு.
யாருன்னு செஞ்சது?
எல்லாம் நம்ம
ஊர் ஆச்சாரி தான்.
கெட்ட கொழுப்பக்காரக்கு முட்டை கோசு பொரியல் ரெடியா இருக்கு.
நம்ம ஊர் ஸ்பெஷல் கேசரி ரெடி ஆயிடுச்சு.
அது கூட தண்ணி பாட்டில் பாக்கெட் தட்டு எல்லாம் ரெடியா இருக்கு.
எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு
எல்லாம் ஏற்றி ஏற்றி இப்போ கொண்டா கொடுத்துட்டு வந்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறவங்க யாரு பாத்தீங்கன்னா மலேசியா சேர்ந்த திரு ஆண்டி அவங்களுக்கு தான் வந்து 10வது திதி. இந்த திதிக்காக தான் அவங்க குடும்பம் அன்னதானம் பண்றாங்க. அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே வேண்டிங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாம நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த ஆண்டி குடும்பம் நல்லா இருக்கும்.
லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி அம்மாவுக்கு நல்லா இருக்கணும் குடும்பம். சாப்பாடு கொடுத்த புஷ்பநாதன் குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்த லட்சுமி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
லட்சுமி குடும்பம் சாப்பாடு கொடுத்தவங்க நல்லா இருக்கணும்.
சாப்பாடு குடும்பம் அத்தனை பேர் நல்லா இருக்கணும். எங்களுக்கு உணவு அருந்திய புஷ்பநாதன் குடும்பத்தார் உடனே எல்லாருமே நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கும்.
ஆண்டி உங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
ஆண்டி ஆத்மா சாந்தி அடையணும். ஆண்டி ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு போட்ட புஷ்பநாதன் குடும்பத்திற்கு நன்றி.
அக்கா குடும்பம் நல்லா இருக்கும். சாப்பாடு போட்டவங்க
புஷ்பநாதன் குடும்பத்துக்கு நன்றி. சாப்பாடு கொடுத்தது.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும். ஐயா கிடக்கிறாருப்பா, நடக்க முடியல.
ஐயாவுக்கு நடக்க முடியலையா? ஆண்டி ஐயாவுக்கு ஒன்று சாப்பாடு கொடுத்துவிடு. ஒரு பாட்டி வராங்க, கொடுத்துடுங்க.
நல்லா இருக்கணும், நல்லா வணங்கணும், அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும். சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். வயிறார சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும்.
வயிறார சாப்பாடு போட்ட குடும்பம் நல்லா இருக்கணும். அவங்க என்னென்னைக்கும் அமோகமாக இருக்கணும்.
அம்மா அது கொட்டி இருக்கணும்.
சரி சரி, கொஞ்சம் கேசரி கொடு ஆனந்தி. ஆனந்தி ஒரு கேசரி எடுத்துருவா பாட்டிக்கு.
வயிறார சாப்பாடு கொடுத்தா லட்சுமி அக்கா வீட்டு குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தா லட்சுமி குடும்பம் நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தா லட்சுமி புஷ்பரா குடும்பம் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்தா லட்சுமி அக்கா குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த லட்சுமி அக்கா குடும்பம் நல்லா இருக்கணும்.
ஆண்டியோட ஆத்மா சாந்தி அடையட்டும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
இன்னைக்கு சிறப்பாக ஒரு 70-80 பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மலேசியாவை சேர்ந்த திரு ஆண்டி. அவங்களுக்கு தான் வந்து இன்னைக்கு 10வது திதி. இந்த திதிக்காக தான் வந்து இன்னைக்கு அவங்க குடும்பம் அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரியே மறக்காம செஞ்சிருங்க.
ஆனந்தி சொன்னது மாதிரி செய்யுங்க.